எங்களுக்கு வந்து ஒரு ஸ்க்ரீன் தான் கொடுத்தாங்க. ஃபஸ்ட்டு ஒரு ஷோ தான் கொடுத்தாங்க. நிறைய தேட்டர்ஸ் போட்டாங்க தவிர அந்த தேட்டர் ஷோ இருக்காதுன்னு கூட எனக்கு தெரியாது. அதுவும் எத்தனை மணிக்கு ஷோனா 9 o'clock show கொடுத்தாங்க. 9 o'clock show நானே போய் படம் பார்க்கறதுக்கு கஷ்டமாக இருந்தது. எப்படி வந்து ஃபோன் பண்ணிகிட்டே இருக்காங்க. நான் எழுந்து சொன்னார் இல்லையா, வந்து காலங்காத்தால் 9:30 மணிக்குன்னு. அதெல்லாம் நான் மிட் நைட் 6 மணிக்கு எழுத வேண்டியது, எழுந்து போய் படம் பார்க்கறது. அப்போ நம்மளே போய் நம்ம படத்தை பார்க்கறதுக்கு 9 மணிக்கு போகிறது கஷ்டமாக இருந்தால், இது மாதிரி சின்ன படங்களுக்கு 9 மணிக்கு கொடுத்தாங்கன்னா நல்ல வேலையாக வந்து ஆடியன்ஸ் இது பண்ணதால் அடுத்து வந்து 2 ஷோனாங்க, 4 ஷோனாங்க, ஏறக்குறைய 1000 ஷோ இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் இந்த படங்கள் கொடுக்கும்போது தேட்டரை நீங்கள் கோகுல் நீங்கள் திரையரங்கத்தை எடுக்கும்போது ஒரு ஷோவாக இருந்தால் கூட அது 6 o'clock அப்படிங்கிற மாதிரி ஷோவாக இருந்ததுன்னா, 6 o'clock 7 o'clock ஷோவாக இருந்ததுன்னா மெயின் ஆடியன்ஸ் அந்த யூத் வர்றதுக்கு உண்டான ஒரு சான்ஸ் கிடைக்கும். அவங்க வந்து இப்போ என்ன பத்திரிகையில் எழுதினாலும் அது 50% தான். உள்ளே வரவங்களோட ஆடியன்ஸோட ரெஸ்பான்ஸ் இருக்குங்களா, அது ஆட்டோமேட்டிக்காக வந்து நீங்கள் அடுத்த ஷோவுக்கே அது இன்க்ரீஸ் பண்ணிடுது.